Hello friends, welcome to Ravi seasonal. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, Nee Naan kadhal சீரியலோட இன்றைக்கி ப்ரொமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ப்ரொமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, அபி ராகவ் அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா ரூமில் படுத்துருக்க மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. ராகவ் நல்லா தூங்கிட்டாரு. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா அபி தூங்காமல் தூக்கம் வராமல் என்ன யோசிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா, இது மாதிரி உங்களுக்கு என்ன பிடிக்கல அப்படின்னா கண்டிப்பாக நான் வந்து இருக்க மாட்டேன், அதாவது உங்கள் மனசில் நான் இல்லைன்னா கண்டிப்பாக நான் உங்கள் கூட இருக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எதுக்காக பிடிக்கலன்னு தெரிஞ்சு எதுக்காக எட்டு மாதம் அக்ரிமெண்ட் போட்டு என்ன இங்கேயே இருக்க சொன்னீங்க அப்படின்னு தெரில அப்படிங்கிற மாதிரி வந்து இவங்க யோசிச்சுட்டு திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த டைம் பார்த்தீங்கன்னா அவங்க வச்சிருக்கிற கையில் வச்சுருந்த ஒரு டைரியை பார்த்தீங்கன்னா சைலண்ட்டாக வந்து மறைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு அவங்களோட பேக்கில், அதாவது ராகவ் எந்திரிக்காமல இருக்கிறப்போ கரெக்டாக பேக்கில் போய் வச்சுட்டு சைலண்ட்டாக நார்மலாக வந்து இங்கே வந்து அவங்க கூட படுத்துக்கிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. இதனால் இவருக்கு தெரிஞ்ச என்ன ஆகும்னு தெரில, அதனால் லவ் பண்ணுறாருன்னு எப்போ சொல்லுவாருன்னு தெரில. வெயிட் பண்ணி பார்ப்போம். செம்ம ட்விஸ்ட்டாக போக போகுது. லவ் பண்ணுறதை சொல்லிட்டா செம்ம ரொமான்ஸாக செம்ம என்ட்ரு செம்ம என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். வெயிட் பண்ணி பார்ப்போம். இது போல வீடியோ நான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you.